அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. பெண்களைப் போல இனி ஆண்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆயிரம் ரூபாய் மாதாந்திர கல்வி உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வந்தது. புதுமை பெண் திட்டம் என்ற பெயரிலான இந்த திட்டத்தின்படி அரசு பள்ளியில் மாணவிகள் பயன்பெற்று வந்த நிலையில் மேலும் இந்த திட்டம் மாணவர்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களை சாதனைகளாக்க உருவாக்கிடவும் உயர்கல்வி சேர்க்கையில் அதிகரிக்கவும் தமிழ் புதல்வன் என்ற மாபெரும் திட்டம் தொடங்கப்படுகிறது. அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டமானது இந்த ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கும் என தலைமைச் செயலாளரான சிவதாஸ் மீனா தெரிவித்திருக்கிறார். உயர்கல்வியில் சேராமல் உள்ள மாணவர்கள் குறித்தும் கணக்கெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் மூன்று லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.